பாஜகவோட கூட்டணி அமைக்க வைப்பதற்கான வேலைகள் நடந்தது. சில சலுகைகள், சில விஷயங்கள்லாம் அன்புமணிக்கு வாக்குறுதிகளாக பல விஷயங்கள் அளிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் ராமதாஸுக்கு அதிமுகவோட போகணுன்றது எண்ணம். ஏற்கனவே இருக்கிற பாமக என்டிஏக்குள்ள போகாமல் பார்த்துக்கலாம், அப்படி பார்த்துக்கிட்டா என்டிஏ ஸ்ட்ராங் ஆகாதுன்னு இது. அது அவங்களுடைய திட்டம், கரெக்டான திட்டம் தான். உடனே டேடிக்கு அசைன்மெண்ட் கொடுத்து இழுக்கிறாங்க. இழுத்து திமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரலாம்னு ட்ரை பண்ணுறாங்க பாமக.
யார? பாமக.
அப்போ தான் அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை உருவாகுது. பாலு வந்து சட்ட ரீதியாக பிரபலமாக அறியப்பட்டவர். அவருடைய உழைப்பு இதெல்லாம் வச்சுட்டு அவர் திமுகவில் போயிருந்தா நீ ஒரு அமைச்சராக இருக்கலாம், இல்லாட்டி வேற ஒரு லெவலில் அவர் இருந்திருக்கலாம், இல்லை வேறு கட்சிக்கு போயிருந்தா வேற லெவலில் இருந்திருக்கலாம். அப்போ அவரை வந்து நான் நீக்கிறேன் அப்படி பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் வந்து ஒன்று இவர் நிலைமையில இறங்கி வந்து ஏற்றுக்கிட்டு என்டிஏக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா இவர் முரண்டு பிடிக்கிறாரு அப்படின்னா அப்பா வந்து நான் குலதெய்வமாக மதிக்கிறேன் அப்படின்ட்டு அவருடைய நிறுவனருடைய இடம் அப்படியே இருக்கும், அது யாரும் இது கிடையாது, நான் தலைவர், இந்த செட்டப் அப்படியே இருக்கும்னு சொல்லிட்டு அவர் கொண்டு போயிடுவார். பாஜகவும் பேச்சுவார்த்தை நடத்தின பிறகு பாஜக தலைமை எப்படி பார்க்கணும், இது கிட்டத்தட்ட அமித்ஷா லெவலில் வந்து தலையிடுற மாதிரி தான் இருக்குது. அதுலேயே இவர் ஒத்து வரல, இவர் வந்து இந்த கூட்டணியை உடச்சிக்கிட்டு திமுக பக்கமோ இல்லை தவெக பக்கமோ போகிற மாதிரி ஐடியா இருக்குது, பிரதான காரியமாக வச்சுட்டு பண்ணுறாரு அப்படின்னா அவர்கள் என்ன முடிவு எடுப்பாங்க? ஒன்றுபட்ட பாமகனா பிரச்சனை பண்ணி கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும்.
ஏன்னா நமக்கு நிறைய உதாரணம் இருக்குது. ஏக்நாத் ஷிண்டேன்ற மாதிரி, அதே மாதிரி சரத்பவார், அஜித் பவார் மாதிரி ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்கு.
அது ஒன்றும் பாஜக உடைக்கலையே, ஏக்நாத் ஷிண்டெல்லாம் பாஜக உடைய இது. ஏன்னா நீங்கள் அவ்வளோ தூரம் பண்ணீங்க, உங்க கட்சியை உடைக்கிறோம், கட்சியை உடைச்சாதான் நாங்கள் இது பண்ண முடியும். ஆனால் இது அப்படி கிடையாது. இது இவர்களுக்குள்ள இன்னும் கேட்டால் அவங்க தான் இவங்களை வெளியில் இழுக்கிறாங்க. அது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி. ஒன்றும் இல்லாமல் போன டிஎம்கே 96ல் மிகப்பெரிய ஆட்சி பிடிக்கிறாங்க. அதனால நீங்கள் இதனால அதனாலலாம் நீங்கள் பார்க்க முடியாது. வைகோ போயிட்டாரு அதோட ஒன்றும் இல்லாமல் போயிடுமா அப்படின்னா அப்படி ஆகலையே. 96ல் அந்த சூழ்நிலையை வச்சு தானே தீர்மானிச்சாங்க. அதனால நீங்கள் யார் கையில் கட்சின்னா யார், அவர் யார், எந்த சூழ்நிலையில் எந்த ஜெயிக்கிற இதோட இணையிறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் சக்ஸஸ் பண்ணுவார், இவர் டிக்ளைன் ஆவார். ஏன்னா இவர் தவெக கூட அந்த மாதிரிலாம் போனான்னா இன்னும் மதிப்பு போயிடும்.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் journalist muthaleef அவர்கள். சமகால அரசியல் நிகழ்வுகள் குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
பாமகவினுடைய பிரச்சனை இது எப்போதான் முடியுங்கிற தெரியல. இது ஒரு வெப்சீரிஸ் மாதிரி போய்கிட்டே இருக்கின்ற மாதிரி பல பல கட்ட விமர்சனங்கள். அதாவது அன்புமணியை ராமதாஸே கட்டம் கட்டுறாருங்கிற ஒரு விமர்சனம் ஒரு பக்கம், இல்லை இல்லை அன்புமணி தான் கட்சியை கபலீகரம் செய்கிறாருன்னு சொல்லி ராமதாஸ் பக்கம் வாதம். என்ன சார் நடந்துகிட்டு இருக்குது இதுல?
ராமதாஸ் வந்து முந்தா நாள் ஒன்று பேசினார். நான் இந்த தேர்தல் முடிகிற வரைக்கும் நான் தலைவராக இருந்துக்கிறேன், அதற்கு பிறகு அவர்கிட்ட நான் தர்றேன், ஆனால் தேர்தல் முடிகிற வரைக்கும் நான் தான் தலைவர் அப்படின்னு சொன்னாரா?
ஆமா.
மறுநாள் நான் சொன்னார், என் ஆயுள் உள்ள வரை நான் வந்து தலைவர் பதவியை விட்டு தர மாட்டேன், அன்புமணியை பார்த்தாலே எனக்கு ரத்த கொதிப்பு வருது, இந்த மாதிரிலாம் சொன்னாரா? நிதானம் தப்பி அவர் வந்து ஒரு அரசியல் தலைவர்ன்றதை தாண்டி தந்தை மகன்ற மாதிரி குடும்பஸ்தனாக பல விஷயங்களை அவர் பொது வெளியில பதிவு பண்றார். இந்த பிரச்சனையுடைய அடிநாதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்டிஏவை ரெண்டா உடைச்சாது அண்ணாமலை பீரியட்ல நடந்தது 2024 பார்லிமெண்ட் எலெக்ஷன். அதற்கு பின்னணியில பல வேலைகள் நடந்தது. அப்படி உடைந்த பொழுது அதிமுக அந்த வகையிலையும் பவராக இருக்கக்கூடாதுன்றதுக்கு பாமகவை அதிமுகவிலிருந்து வெளியே இழுத்து பாஜகவோட கூட்டணி அமைக்க வைப்பதற்கான வேலைகள் நடந்தது. அப்போ பாஜக கூட்டணிக்குள்ள அவரை கொண்டு வரதுக்கு சில சலுகைகள், சில விஷயங்கள்லாம் அன்புமணிக்கு வாக்குறுதிகளாக பல விஷயங்கள் அளிக்கப்பட்டது. அந்த நேரத்தில் இவர் ராமதாஸுக்கு அதிமுகவோட போகணுன்றது எண்ணம், அதை அவர் பேட்டியிலே சொல்லிட்டார். அப்போது தர்மபுரியில் ஜெயித்தால் சௌமியா அவர்கள் மினிஸ்டர் ஆக்கப்படுவார், இந்த மாதிரி பல விஷயங்கள்லாம் அவர் உறுதியாக பாஜக பக்கம் வந்துட்டார். இன்னும் சில ஏற்பாடுகள் பின்னணியில் நடந்தது. அது ஏன் அந்த வேலை செய்யப்பட்டதுன்னா, பாஜக அதிமுக, பாஜக பாமக, அதிமுக தேமுதிக இப்படி பிரிந்து நின்றால் முதல் லாபம் திமுக கூட்டணி வெற்றி உறுதி, ரெண்டாவது லாபம் அதிமுக ஒன்றுமில்லாமல் போகும். ஏற்கனவே தொடர் தோல்வின்றப்போ இந்த தோல்வியும் வந்தால் அதிமுகவை மேலும் ஏறி அடிக்கலாம் அப்படின்றதான் அவர்கள் எண்ணம். அதிமுகவுக்கு கூட்டணிக்கு எந்த கட்சியும் இல்லாமல் தனிமைப்படுத்தணும் அப்படின்றதும் ஒரு எண்ணம். அதெல்லாம் வெற்றிகரமாக நடந்தது. ஆனாலும் 21% அதிமுக வாக்கு வாங்கிச்சு. திமுகவோட ஒரு பர்சன்ட் கூட நினைக்கிறேன், அவங்க 26 இல்லை.
26.
அப்போ இந்த விவகாரத்துல இவர்கள் எதிர்பார்த்து நடந்தது. அதற்கு பிறகு இவர்கள் எதிர்பாராத விஷயம் ரெண்டு நடந்தது. ஒன்று, விஜய் கட்சி ஆரம்பிச்சது தவெக. ரெண்டு, தவெக கொஞ்சம் ஸ்ட்ராங்காக கொண்டு வந்தது. ரெண்டு, தவெக அதிமுக சேர்ந்துருமோன்ற ஒரு பயம் இருந்துகிட்டே இருந்தது. மூணாவது, பாஜக கூட இவர் போக மாட்டாரு, தவெக மட்டும் போகாமல் பார்த்துக்கலான்னு தவெக தலைமையில சிலரை சில வேலைகள்லாம் செய்தார்கள். அவர்களும் அதற்கேற்ற மாதிரி அதிமுக பக்கம் போகாமல் பார்த்து கொண்டார்கள். இது தங்களுக்கு தாங்களே தோண்டி கொள்கிற குழி அப்படின்னு இவர்களுக்கு தெரியல. ஆதவ் அர்ஜுனா வந்தார். அவர் அதற்கு மேல இன்னொரு பெரிய ஒரு அறிவாளியை கூட்டிட்டு வந்தார். அவர் என்ன ஐடியா கொடுத்தாருன்னா, அவர் வந்து பிஜேபிக்கு ஒர்க் பண்றவர்னு ஊருக்கே தெரியும், ஓவைசி மாதிரி இவரும். அப்போ அவர் என்ன ஐடியா கொடுத்தாருன்னா, அதிமுகவோட கூட்டணிக்கு போனீங்கன்னா ஸ்வீப் ஜெயிச்சிடலாம், ஆனால் இப்போ வேணாம், டிசம்பர்ல போங்க, அது வரைக்கும் இழுங்க அப்படின்ட்டு ஐடியா கொடுத்தாரு. உடனே இவங்க பதிலே சொல்லாம, இதான் ஒரு கட்சியா, இந்த கட்சியில யாரு எந்த யாரோட யார் கனெக்ட் பண்றது, எப்படி பேச்சுவார்த்தை எதுவுமே இருக்காது, கதவை பூட்டிட்டாங்கன்னா. அது சின்ன உதாரணம் சொல்றேன். ஒரு எம்எல்ஏக்கள் 2-3 எம்எல்ஏக்கள் சேர்ந்தாங்கல்ல, அன்னைக்கு சேர்ந்த அன்னைக்கு புது நாள் நான் சொன்ன மாதிரி மொதல் நாள் ஸ்கூல் பசங்களுக்கு ஃப்ரீயாக விட்டுருவாங்க தெரியுமா, அன்றைக்கி ஸ்கூல் கிளாஸ் கிடையாதுடா, ஜாலியாக இருக்கும் மொதல் நாள்னு.
ஆமா.
அந்த மாதிரி எல்லாரும் பேட்டி கொடுத்துங்கப்பா அப்படின்னாங்க. அதில் ஒரு எம்எல்ஏ ரொம்ப உணர்ச்சிவசப்பட்டு பனையூர் அலுவலகத்துக்கு வெளியில் வந்து பேட்டி கொடுத்துட்டாப்புல. பேட்டி கொடுத்துட்டு திரும்பி பார்த்துக்கிறாப்புல, கதை மூட்டுறாங்க. பொன்னை வேண்டுமானாலும் தருகிறேன், பொருளை வேண்டுமானாலும் தருகிறேன், சீசையை திறந்து விடு சீசே அப்படின்ற மாதிரி அந்த அலிபாபா நான் மாதிரி தட்டி தட்டி பார்த்துக்கிறார், திறக்கவே இல்லை. உடனே இருக்கவே இருக்கார் நம்ம பொதுச்செயலாளர், அவர் தானே நம்மளை கூட்டு வந்தார் அப்படின்ட்டு. பொதுச்செயலாளர் 3 பேர் இருக்கிறாங்கல்ல, முதன்மை பொதுச் செயலாளர் புஷி ஆனந்துக்கு ஃபோனை போட்டுக்கிறார்.
ஆமா.
புஷி ஆனந்த் வாழ்க்கையில் எந்த காலத்துலையும் ஃபோன் யார் ஃபோனையும் எடுத்ததில்லை. அவர் தேவைக்கு தான் அவர் பண்ணுவார், ஃபோனை எடுக்கல. இவரும் தட்டி தட்டி பார்த்து நொந்து நூலாகி சரி வண்டி எடுப்பான்னு கிளம்பி போயிட்டு இருக்காரு. அப்போது இது அங்கே இருக்க சில நிருபர்கள்லாம் பார்த்துருக்காங்க. அப்போ இந்த மாதிரி தான் அவர்கள் கட்சி. அதனால ஏடிஎம்கே பொறுத்து பொறுத்து பார்த்து அந்த அந்த எம்எல்ஏ மாதிரி அந்த கதவை தட்டி தட்டி பார்த்து வண்டி ஏறுறான்னு கிளம்பி பிஜேபி பக்கம் போயிட்டாங்க. இது திமுக எதிர்பார்க்காத ட்விஸ்ட்டு. அதுக்கு பிறகு திமுகவுக்கு ஒரு பயம் வந்துடுச்சு. பார்த்தீங்கன்னா டைமில் பயங்கரமாக முதல்வரை விமர்சனம் பண்ணுவார், பிரச்சனைன்னுவாங்க, ஒன்றா ஆகலன்னுவாங்க, கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டாருப்பா.
ஆமா.
அந்த மொழிபெயர்ப்பாளர் எனக்கு என்னன்னு அதிமுக பாஜக கூட்டணி ஆட்சி அமைக்கணும்னு சொன்னோன்னா இவர் சொன்னது என்டிஏ அலைன்ஸு, இவர் அப்படி சொல்கிறாரு அப்போவே அந்த கூட்டத்திலேயே.
ம்.
அப்புறம் இவர் சும்மா உட்காந்தாரு, யாரு எடப்பாடி, அவர் சும்மா உட்காந்தானா சுமந்துட்டு உட்காந்தா அவங்களுக்கு என்ன இப்படிலாம் என்னென்னமோ பண்ணியிருந்தாங்க. என்ன விஷயம்னா இவங்களுக்கு எதிர்பார்க்காத நடந்து போச்சு. நம்ம ஏடிஎம்கே சுத்தமாக தனிமைப்படுத்துகிற வேலையை பண்ணுமே, அதே மீறி இது அமைஞ்சிச்சுன்றதான் அதிர்ச்சி. சரி, அடுத்து என்ன பண்ணலாம், ஏற்கனவே இருக்கிற பாமக என்டிஏக்குள்ளே போகாமல் பார்த்துக்கலாம், அப்படி பார்த்துக்கிட்டா என்டிஏ ஸ்ட்ராங் ஆகாதுன்னு இது அது அவங்களுடைய திட்டம், கரெக்டான திட்டம் தான்.
ம்.
உடனே டேடிக்கு அசைன்மெண்ட் கொடுத்து இழுக்கிறாங்க. இழுத்து திமுக கூட்டணிக்குள்ளே கொண்டு வரலாம்னு ட்ரை பண்ணுறாங்க பாமக.
யார? பாமக
அப்போ தான் அப்பாவுக்கும் மகனுக்கும் பிரச்சனை உருவாகுது. என்டிஏல இருக்கிறது தான் கரெக்டு.
பையன்.
ஏன்னா கிட்டத்தட்ட ஜெயிக்கிற கூட்டணி அது, அதிக சீட்டு கேட்கலாம், வேறு சில விஷயங்களும் இருக்குது. இது இல்லாமல் ராஜ்யசபா எம்பி கேட்கலாம். அதற்கு பிறகு 2029 பாஜகவோட கூட்டணின்றப்போ தருமபுரி கண்டிப்பாக ஜெயிச்சிடலாம். ஏன்னா ஏடிஎம்கே எல்லாம் இருக்கும்போது ஜெயிச்சிடலாம். ஜெயிச்சா சௌமியாவை அடுத்த ஒரு ஆட்சியில் அமைச்சராக்கிடலாம். இந்த மாதிரி பல அனுகூலங்களை இவர் இல்லை டிஎம்கே சீடு தான். டிஎம்கே இந்த முயற்சி எடுத்துகிட்டு இருக்கும்போதே திருமாவளவன் ஏற்கனவே டக்குன்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் விடுறாரு, ஞாபகம் இருக்கா? அப்படி இருந்தால் நாங்கள் வெளியேற நிலை ஏற்படுன்றது சூசகமாக சொல்கிறாரு.
ஆமா.
அப்போ உளவுத்துறையெல்லாம் ரிப்போர்ட் போடுறது, திருமாவளவன் வெளியில் போனால் அவர் மட்டும் போக மாட்டார், மக்கள் நல கூட்டணியை வெளியில் கூட்டு போவார். அப்படி கூட்டு போனால் அவங்க தனியாக எப்படி நிற்பாங்க, விஜய் கூட போய் சேர்ந்துருவாங்க. அப்போ விஜயே நீங்களே நம்மளே ஸ்ட்ராங் பண்ணி விட்டுறோம், அது வந்து அதுவும் திமுக பெரிய பிரச்சனையாக மாறிடும்.
ஆமா.
அதனால் பாமக உள்ளே வர்றது சிக்கல், பார்த்துக்குங்க. உடனே அவங்க வெளியில் நிறுத்திடுறாங்க, அந்த இதை விட்டுறாங்க. அப்போ பாமகவுக்கு அடுத்த அசைன்மெண்ட்டு நீங்கள் தனியாக நில்லுங்க, இல்லை தவெக கூட போங்க. நம்மளாம் கூட சொன்னால் இவர் தவெக கூட இவர் எப்படி போவார், பெரியவர் எந்த அடிப்படையில் போவார், அப்போ விஜய் தலைமை ஏற்றுவாரா அப்படிலாம் கேட்டோம். ஆனால் அன்றைக்கி ரிப்போர்ட்டர்னு கேட்கும்போது நான் ஏன் தாவேகாவுக்கு போக போகிறேன்லாம் சொல்ல, அவர் எங்கள் தலைவர்களோட நான் கலந்து பேசி முடிவு எடுப்பேன்னார். அவருக்கா. ரெண்டாவது பாஜக சேரத்துக்கு அன்புமணி என்னெல்லாம் தொல்லை கொடுத்தாரு 2024 அப்படின்றதையும் வெளிப்படையாக சொன்னார். இப்போ இதெல்லாம் பார்க்கும் பொழுது ரெண்டாக பிளவுபட்டு நிற்கிறதுடைய அடிப்படை என்டிஏ பக்கம் போகிறதுல அப்பா பிள்ளைக்கு இடையே நடந்த பிரச்சனைன்னு தெரிஞ்சதா? இதற்கு பிறகுதான் பிரச்சனையே. இந்த மோதல் பெரிய ஈகோ கிளாஷாக மாறிடுச்சு.
ம். ம்.
இவர் ஒரு கட்டத்துக்குள்ள போயிட்டு நின்ட்டார். இவர் நினைச்சாரு, அப்பா நம்ம கையில தான் கட்சி இருக்குன்னு அவர் மாவட்ட தலைவர்கள் செயலாளர் கூட்டத்தை கூட்டுறாரு. கூட்டும் பொழுது பார்த்தா எண்ணிக்கை 8-9 பேர் தான் அங்கே தான் 100 கணக்கில் அங்கே இருக்காங்க. எம்எல்ஏக்கள் 3 பேர் அங்கே இருக்காங்க. மாநில பொதுச் செயலாளர் அங்கே இருக்கார். செயற்குழு உறுப்பினர்கள் அவர்கள் எல்லாம் மெஜாரிட்டி கட்சி அன்புமணிட்டு இருக்கு. அப்போதான் இவருக்கு இன்னும் அந்த கோபம் அதிகரிக்குது. அப்போ என்ன பண்ணுறாரு, பேட்டி இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்குறாரு. இந்த நேரத்தில் தான் பாஜக இந்த விவகாரத்தை ஒரு முடிவு கொண்டு வருவோம், நம்ம வந்து பேசி ஒன்றாக்கி கொண்டு வந்தால் தான் நான் என்டிஏக்குள்ளே கொண்டு வர முடியும்னு பேசுறதுக்கு தூதுவர்களை அனுப்புகிறாங்க. இவர் ஒத்துக்கிறாரு, பேசுகிறாரு, அன்புமணியை வர்றதுக்கு ஒத்துக்கிறாரு, அன்புமணியை ஒத்துக்கிட்டு வர்றாரு, பேசுகிறாங்க. ஆனால் இவர் அந்த ஈகோ இருக்குல்ல, அதில் நிற்கிறாரு. நான் தான் தலைவர், நான் தலைவர்னா பேசுவேன், பண்ணிடலாம். அன்புமணிக்கு தெரியும் இவர் தலைவர்னா பொதுக்குழு கூட்டணும், இவரை தலைவராக அறிவிக்கணும். அப்படி அறிவிச்சா அதோட அன்புமணி கதை முடிஞ்சிடும். இப்போ என்ன அன்புமணி ஒரே பிடிமானம்னா, பொதுக்குழுவால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் அன்புமணி. இப்போ அன்புமணியை நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது, நீக்கலாம் முடியாது. இவர் சொல்கிறார் 3 வருஷம் முடிஞ்சிச்சின்னு. அதே 3 வருஷம் முடிஞ்சால் பொதுக்குழு கூட்டி எக்ஸ்டெண்ட் பண்ணுறதோ இல்லை வேறு தலைவரை கொண்டு வரதோ தான் பண்ண முடியும்.
அவங்க முடிவு பண்ணுறதானே.
அப்போ அந்த பொதுக்குழுவை யார் கூட்டுவது அப்படின்னு பார்த்தா அதுவும் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர் கையில் தான் அந்த அதிகாரம் இருக்குது. நிறுவனருக்கு பெரிய அதிகாரம்லாம் கிடையாது. இந்த அவைத்தலைவர் மாதிரி ஒரு கௌரவ பதவி, கௌரவ தலைவர்னு இருக்கார்ல GK மணி, அந்த மாதிரி இது ஒரு கௌரவ பதவி.
ஆமாம், ஜிகே.
அவங்க பைலாலே என்ன போட்டிருக்குன்னா, பொதுக்குழுவை கூட்டி பொதுக்குழுவிற்கு நிறுவனரை அழைத்து அவருடைய வழிகாட்டுதல் படி ஒர்க் பண்ணணும்னு இருக்குது. அப்போ பொதுக்குழுவை கூட்டி இவரை அழைக்கணும்னா பொதுக்குழுவை கூட்டுறது இவர் கிடையாதுன்னு வருதா? அப்போ பொதுக்குழுவை கூட்டுவது பொதுச் செயலாளர் தலைவர் இவங்க. அது இப்போ அவங்க பொதுக்குழுவை கூட்டி இவருக்கு அழைப்பு கொடுத்து இவர் வரலன்னா அவங்க வாட்டில் பொதுக்குழுவை நடத்துறதுக்கு அவங்களுக்கு உரிமை இருக்கா? அப்போ அந்த மாதிரி கூட்டி பொதுக்குழுவை நடத்தி நாங்கள் தான் இதுன்னு சொல்லிட்டு உண்மையான பாமகன்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையத்தில் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா? இவ்வளோ வசதி, இவ்வளோ விஷயங்கள் அவர்கிட்ட இருக்குன்றதே இவர் கோபம் வருது. அதனால அதனுடைய விளைவு அரசியல் தலைவராக இல்லாமல் ஒரு தந்தையாக, ஒரு மாமனாராக பல விஷயங்களை அவர் பேசுகிறார், பொது வெளியில் பேசுகிறார். அந்த ரியாக்ஷன்லாம் வந்து ஒரு நாளுக்கு ஒரு நாள் புது புது முடிவுகள் மாறுது. மொதல் நாள் நான் வந்து நீக்கலையே, அவர் வந்து எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படின்றாரு. ரெண்டாவது நாள் அவர் தலைவராக இருக்க வேணாம் நான் சொல்லியே, அவர் நான் தேர்தல் முடிகிற வரைக்கும் நான் தலைவராக இருப்பேன், கூட்டணியை நான் தான் தீர்மானிப்பேன், அதற்கு பிறகு நான் கொடுத்துட்றேன் அப்படின்றாரு.
ஆமாம்
மறுநாள் நான் சொல்கிறாரு, என் ஆயுள் உள்ளவரை நான் தலைவராக தான் நான் தான் இருப்பேன், அன்புமணியை பார்த்தாலே எனக்கு ரத்த கொதிப்பு வருது அப்படின்னு பேசுகிறேன். அப்போ ஒவ்வொரு நாளும் அவருடைய ரேஷியோ ஏறிக்கிட்டே போகுது, கோபம் ரேஷியோ ஏறுது. இன்னொரு பக்கம் அந்த பேட்டிகள்லாம் நம்ம பார்க்கும் பொழுது என்ன தெரியுதுன்னா, அன்புமணிக்கும் அவருடைய தந்தைக்கும் பெரியவருக்கும் அன்புமணிக்கும் நடுவில் இந்த பிளவை பெரிதாக்குகின்ற வேலையை சிலர் செய்துட்டு இருக்காங்க, நல்லா தெரியுது. அன்புமணிகிட்ட போய் பேசினப்போ அவர் இப்படி சொன்னாராம் அப்படின்ற மாதிரிலாம் சொல்றாரு. அப்படின்னா அப்படியே அன்புமணியை தப்பாக சொன்னாலும் ஒற்றுமை ஏற்படுத்த நினைக்கிறவர் இவர்கிட்ட வந்து சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இவர் கோபம் வந்துடுச்சுன்னா இவர் ஒரு எண்டுக்கு போயிடுவார்.
சார், பத்திரிகையில் வழக்கறிஞர் பாலு பற்றி சில செய்திகளும் வந்துச்சு சார். அவர் தான் வந்து இந்த, ஏன்னா தலைவருக்கு தான் எல்லா அங்கீகாரமும் இருக்குது. பொதுக்குழு செயல்பட தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவரால் தான் 2022 பொதுக்குழு முன்பு அந்த தேர்தல் ஆணையத்தை வரவு செலவு கணக்கு தாக்கல் செய்யும்போது அதில் கையெழுத்திட வேண்டிய பொறுப்பு தலைவருக்கு தான். அதில் நிறுவனருக்குன்ற ஒரு பெரிய ஒரு அதிகாரம் அங்கே கிடையாதுன்றதை வழக்கறிஞர் பாலு தான் இவ்வளோ தரவுகளையும் திரட்டி தேர்தல் ஆணையத்துக்கு கொடுத்தாரு.
கிடையாது.
அதனாலேயே வழக்கறிஞர் பாலு மேலே தனிப்பட்ட ஒரு காழ்ப்புணர்ச்சியில் இருக்கிறாரு பெரியவர் அப்படிங்கிற மாதிரி சில பத்திரிகைகளும் எழுதிட்டு இருக்காங்க. வழக்கறிஞர் பாலு மையப்படுத்தி வழக்கறிஞர் பாலு சுற்றி வந்துட்டு இருக்காங்க.
நீங்கள் இந்த விவகாரத்தை சொல்கிறதுக்கு அந்த பத்திரிகைகள் பாலுகிட்ட கேட்டிருக்கலாம், அவர் சொல்லியிருக்கலாம் வச்சுக்கோங்க. இதை சொல்கிறதுக்கு பாலுலாம் தேவையில்லை. சாதாரணமாக ஒரு பத்திரிகையாளராக ஒரு இந்த மாதிரி தேர்தல் நடவடிக்கைகள் இதெல்லாம் ஃபாலோ பண்ணுற ஒரு முறையாக ஃபாலோ பண்ணணும். நம்ம விருப்பத்தை வச்சுட்டுலாம் பண்ணக்கூடாது முறையாக. ஏன்னா நம்ம விருப்பத்தை வச்சுட்டு ஃபாலோ பண்ணவங்க தான் அதிமுக விவகாரத்தில் தப்பு தப்பாக ஃபாலோ பண்ணாங்க. நாளைக்கு ரெட்டையில் பிடிங்கிடுவாங்க, செங்கோட்டை நியமிச்சிருவாங்க, எடப்பாடி தூக்கி வெளியே போட்டுருவாங்க, இப்படிலாம் பேசுனாங்க ஞாபகம் இருக்கா? அதனால தான் சொல்கிறேன், முறையாக நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு க்ளீனாக தெரிஞ்சிடும் அன்புமணி ராமதாஸை நோக்கி தான் கட்சி இருக்குன்றது. அதனால் பாலு வந்து சட்ட ரீதியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பிரபலமாக அறியப்பட்டவர். அவருக்கு இருக்கிற அந்த ஒரு அந்த ஃபேமு மற்ற விஷயங்கள் அவருடைய உழைப்பு இதெல்லாம் வச்சுட்டு அவர் திமுகவில் போயிருந்தால் நீ ஒரு அமைச்சர் ஆயிருக்கலாம், இல்லாட்டி வேற ஒரு லெவலில் அவர் இருந்திருக்கலாம், இல்லை வேறு கட்சிக்கு போயிருந்தால் வேறு லெவலில் இருந்திருக்கலாம். அப்போ அவரை வந்து நான் நீக்கிறேன் அப்படி பண்ணுறேன் அப்படின்றதெல்லாம் வந்து அவருடைய அடுத்த அடுத்த கோபம். என்ன இப்போ கெட்டு போக போகுது, அவர் இப்போ அங்கே போக போகிறாரு, கட்சி அவர்கிட்ட இருக்கும் பொழுது நாளைக்கு இந்த வடிவேல் ராவணன் அது கிண்டல் பண்ணுறாரு, கண்டுபிடிச்சி கொடுத்தா 100 ரூபா, அதை தாண்டி வீடு இல்லை நான் வாங்கி கொடுத்தேன், கதவு இல்லைன்னாப்புல அதுன்னு பேசுகிறார்.
100
அது வந்து ஒரு சிக்கலான ஒரு விஷயமா நம்ம பார்க்கணும். அதனால் பாலு வந்து இதெல்லாம் மேட்ரு இல்லை.
ஜூலை 25 மாநாடு ஏதோ சம்திங் ஏதோ நடத்த போகிறதா கூட சில அறிவிப்புகள்லாம் வந்தது. அது அவங்க அன்புமணியோட மகள்களே அதை வந்து வடிவமைக்க போகிறாங்கன்ற மாதிரி செய்திகள்லாம் எழுதிட்டு இருந்தாங்க சார். இப்போ அது வந்து ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்துமா அப்பா மகனுக்குள்ள?
அதெல்லாம் ஒரு இதுவே இல்லைங்க. இப்போதைக்கு பிரச்சனை என்னென்னா அப்பா பையனுக்குள்ள கிளாஷ், ஈகோ கிளாஷ் இருக்குது.
யார் தலைமைக்கு வரும்?
தலைமை வந்து நான் தான்றாரு, அவரு நான் தலைவர் பதவி விட்டு தர மாட்டேன்றாரு, கட்சி அவர்கிட்ட தான் இருக்குது. அதனால் அது ஒன்று இவர் நிலைமையில இறங்கி வந்து ஏற்றுக்கிட்டு என்டிஏக்குள்ளே போகிற மாதிரி இருக்கும். அப்படி இல்லைன்னா இவர் முரண்டு பிடிக்கிறாரு அப்படின்னா அவர் தலைமையில் கட்சி அப்பா வந்து நான் குலதெய்வமாக மதிக்கிறேன் அப்படின்ட்டு அவருடைய நிறுவனருடைய இடம் அப்படியே இருக்கும், அது யாரும் இது கிடையாது, நான் தலைவர், இந்த செட்டப் அப்படியே இருக்கும்னு சொல்லிட்டு அவர் கொண்டு போயிடுவார்.
இப்போ இந்த கட்சி இந்த பிரச்சனைகள் கட்சியோட வளர்ச்சியை பாதிக்காதா? அது உங்களுக்கு தெரியாதா?
அது தெரியும். கட்சியுடைய வளர்ச்சிலாம் நீங்கள் பெரிய அளவில் கூட்டணி இந்த மாதிரி டைமில் தான் முடியும் ஆகும். நீங்கள் என்டிஏ கூட்டணி இதெல்லாம் பாமக போகுதுன்னா அது பெருசாக இவங்களுக்கு பாதிப்பு வராது. இவர் எதிர்பிரச்சாரத்துக்கு பயன்படுவார். ஆனால் அது ஓட்டுகளாக பெருசாக பாதிக்காதுன்னு தான் என்னுடைய அனுமானம்.
இல்லை கட்சி நிர்வாகிகளுக்கு குழப்பமா இருக்கு, உள்ள இருக்கிற முக்கிய உறுப்பினர்களுக்கு குழப்பம் வரும்ல, நம்ம எந்த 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 அணியில இருக்கோம்னு ஓ
உறுப்பினர்லாம் குழப்பம் வராது. உறுப்பினர்களை பொறுத்த வரைக்கும் ஐயா குலதெய்வம், இவர் எதிர்காலம், அவ்வளோதான்.
அவ்வளோதான்.
இதெல்லாம் லாப நஷ்டம் தானே கட்சியே. அதனால் எதிர்காலத்தை நோக்கி தான் எல்லாம் நகருவாங்க.
ஏன்னா இந்த செய்தியை மையப்படுத்தி இதையே பூதாகரமாக்கி பல செய்திகள் நம்மளால பார்க்க முடியல. ஏன்னா மறுநாள் காலைல செய்தித்தாளில் பார்த்தா தான் இந்த நியூஸ்லாம் வந்திருக்கான்றது நமக்கு தெரியுது.
நீங்கள் செய்தித்தாள்கள் மற்ற இதெல்லாம் வந்து 2-3 வகை இருக்குது. திமுக ஆதரவாக ஒரு இது, அப்புறம் வந்து சில பேர் வந்து அடிப்படை புரிதல் இல்லாமல் ராமதாஸ் கையில் தான் பார்ட்டி இருக்குது அது மாதிரிலாம் பேசுவாங்க. தேர்தல் ஆணையம், தேர்தல் நடைமுறை, கட்சி பைலா இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குது. அதை கொஞ்சம் உள்வாங்கிக்கிட்டு இது பண்ணால் கரெக்டாக பேசலாம். அப்படி இல்லாமல் பத்தாம் பொதுவாக நீங்கள் பார்க்கும்பொழுது ராமதாஸ் ஐயா பெரியவர், ஆமாம் அவருக்கு வேல்யூ இருக்குது, அவர் தான் கட்சி ஆரம்பித்தார், அவர் தான் பெரியவர், அவர் தான் இருக்கிற மூத்த அரசியல்வாதி, அவர் தான் மதிப்புக்குரியவர், அது எல்லாம் ஓகே. நடைமுறைன்னு வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படின்றது தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ நடைமுறைன்னு வரும்பொழுது ஒரு கட்டம் வரைக்கும் அன்புமணி ஒரு இதை உடையாம ஒரு பொறுமை காக்கிற வேலை பண்ணான்னு வச்சிங்கன்னா, அதே மீறி இவர் இப்படி தான் நிற்கிறாரு அப்படின்னா பாஜகவும் பேச்சுவார்த்தை நடத்தினா பிறகு பாஜக தலைமை எப்படி பார்க்கும்? இது கிட்டத்தட்ட அமித்ஷா லெவல்ல இருந்து தலையிடுற மாதிரி தான் இருக்குது. அதுலேயே ஒரு ஒத்து வரல, இவர் வந்து இந்த கூட்டணியை உடச்சிக்கிட்டு திமுக பக்கமோ இல்லை தவெக பக்கமோ போகிற மாதிரி ஐடியா இருக்குது. அதாவது இந்த கூட்டணியில் இருக்கக்கூடாது அப்படின்றது முதன்மை பிரதான காரியமாக வச்சுட்டு பண்ணுறாரு அப்படின்னா அவர்கள் என்ன முடிவு எடுப்பாங்க? நீங்கள் பண்ணுங்க அன்புமணி, எல்லா இதுவும் பார்த்துக்குறோம், தேர்தல் ஆணையத்தில் நீங்கள் அப்ளை பண்ணிட்டுங்க, முடிச்சு விட்டுலான்ருவாங்க. ஏன்னா இல்லாத ஒன்று பண்ண முடியாது. ஏன்னா இவர் கோர்ட்டுக்கு போயிடுவார்.
ம்.
அப்போ இருக்கிறதுனா அன்புமணிக்கு இருக்குதுன்றது தான். அடிஷ்னலாக அவங்க என்ன பார்க்குறாங்க, அப்பாவை சமாதானப்படுத்தி ஒன்றுபட்ட பாமகனா பிரச்சனை பண்ணி கேட்குற கேள்விக்கெல்லாம் பதில் கிடைக்கும்.
ஏன்னா நமக்கு நிறைய உதாரணம் இருக்குது. ஏக்நாத் ஷிண்டேன்ற மாதிரி, அதே மாதிரி சரத்பவார், அஜித் பவார் மாதிரி ஏகப்பட்ட உதாரணங்கள் இருக்கு.
அது ஒன்றும் பாஜக உடைக்கலையே. ஏக்நாத் ஷிண்டெல்லாம் பாஜக உடைய இது. ஏன்னா நீங்கள் அவ்வளோ தூரம் பண்ணீங்க, உங்க கட்சியை உடைக்கிறோம், கட்சியை உடைச்சாதான் நாங்கள் இது பண்ண முடியும். ஆனால் இது அப்படி கிடையாது. இது இவர்களுக்குள்ள இது இன்னும் கேட்டால் எனக்கு கேட்டால் ஆளுங்கட்சின்னு சொல்லுவேன் நான். அவங்க தான் இவங்களை வெளியில் இழுக்கிறாங்க. நீங்கள் போன தடவை 2024 அதான் நடந்தது. அவங்க தான் வெளியில் இழுக்க வைக்கிறாங்க. அது அவங்களுடைய ஸ்ட்ராட்டஜி.
அப்போ அப்பா மகன் சண்டையினால ஓட்டுக்கோ கட்சிக்கோ பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது, பாதிப்பு இருக்கு.
பாதிப்பு வராது. ஏன்னா நீங்கள் தேர்தலை ஒட்டி தாங்க முடிவாகும். நீங்கள் 96ல் 4 4 எம்எல்ஏக்கள், 4ஓ 2ஓ ஒன்றும் இல்லாமல் போன ஜெயலலிதா 2001 ஆட்சி பிடிக்கிறாங்க.
ம்.
91ல் ராஜீவ்காந்தி மரணத்தினால ஒன்றும் இல்லாமல் போன டிஎம்கே 96ல் மிகப்பெரிய ஆட்சி பிடிக்கிறாங்கல்ல. அதனால நீங்கள் இதனால அதனாலலாம் நீங்கள் பார்க்க முடியாது. வைகோ போயிட்டாரு, அதோட ஒன்றும் இல்லாமல் போயிடுமா அப்படின்னா அப்படி ஆகலையே. 96ல் அந்த சூழ்நிலையை வச்சு தானே தீர்மானிச்சாங்க. அதனால நீங்கள் யார் கையில் கட்சின்னா யார், அவர் யார், எந்த சூழ்நிலையில் எந்த ஜெயிக்கிற இதோட இணையிறாரு அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர் சக்ஸஸ் பண்ணுவார், இவர் டிக்ளைன் ஆவார்.
ஓகே.
ஏன்னா இவர் தவெக கூட அந்த மாதிரிலாம் போனாங்கன்னா இன்னும் மதிப்பு போயிடும். இதனால கட்சி நடத்துறதுக்கு முதல்ல நிர்வாகிகள் ரொம்ப கம்மியாக இருப்பாங்க.
ம்.
எல்லாம் பெரும்பாலான நாட்கள் அங்கே போயிடுவாங்க.
ஓகே சார். பல்வேறு செய்திகளை பகிர்ந்துருக்கீங்க, மக்கள்கிட்ட சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும் சார். ரொம்ப நன்றி.